வணக்கம் மக்களே, welcome to Offside Alaparaiz. S, நாங்கள் இன்னும் ரிட்டையர் ஆகல, அதுக்குள்ளையா இன்னும் நாள் இருக்கு. So we are back for the season twenty five twenty six. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம டாப் டீம்ஸோட டிரான்ஸ்ஃபர் ரிவ்யூவும் Premier League சீசனோட ப்ரிவியூவும் தான் பார்க்க போகிறோம். Maybe let's start with the title winners, Liverpool. இந்த வாட்டி வந்து சும்மா அடிச்சு விட்ருக்கானுங்க, இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி. They brought in two marquee signings, right? One is Wirtz, of course, from Bayer Leverkusen, and then இன்னொன்று வந்து உங்கள் ஊர்லேருந்து என்னது எக்கி எக்கிடெக்கே, right, from Eintracht Frankfurt. Both almost hundred million euro transfers. I think Wirtz வந்து one twenty five million and எட்டி எக்கிடெக்கே வந்து ninety five million. What is the take?
எனக்கு வந்து எப்படின்னா Wirtz is was a bargain. Market value விட வந்துட்டு கம்மியாகவே பிடிச்சிட்டானுங்க. But the question is, Liverpool is the right club for him? I'm not sure. ஏன்னா Liverpool is a very attacking team and Wirtz வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு த்ரீ ஃபைவ் டூ அந்த ஃபார்மேஷனில் பயங்கரமாக ஆடி பார்த்துருக்கோம். In Germany, although he has performed, still அவர்னால வந்துட்டு இந்த high intensity Premier League four three three or four two three one, whatever it is, அதில் ஆடுவாராங்கிறது we have to wait and see. எனக்கு எட்டிக்கெட்டை விட வந்து ஃப்ரிம்பாங் சைனிங் வந்து I rate really high, because அது ட்ரெண்ட் போனதுக்கப்புறம் I was curious யாரை வந்து இவனுங்க சைன் பண்ணுவானுங்க அப்படின்னு யோசிக்கிறதுல. But Frimpong is a really really good addition, almost similar to Trent in terms of attacking. Um, So I think he will fit in more in the Liverpool team, I think, அப்படின்னு தோணுது compared to Ekitike and Wirtz. So I think Frimpong is the player to watch for me in this uh, transfer window for Liverpool.
வேர்ட்ஸுக்கு வந்து மார்க்கெட் வேல்யூவோட கம்மியா வாங்கியிருக்கான்னு சொன்னியா? அப்ப நீ அவனோட மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிற?
அதான் நான் யோசிச்சேன்.
Market value one forty இப்போ அவன். ஸோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கிட்டானுங்க.
அப்படியா?
So it is market value விட வாங்கி கம்மியாக வாங்கிட்டாங்கன்னா, market value is of course inflated, but still, if you can get a player below the market value, it's fine தானே?
ஆனா எனக்கு என்னமோ இதுவே ரொம்ப அதிகம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜெர்மன் ஜெர்மன் லீக் வந்து பிரீமியர் லீக்குக்கு ஒரு கரெக்டான லீகா எனக்கு தெரிஞ்சு. இந்த கடைசியா டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்ததுல எல்லாரும் இப்போ டாப் ஸ்கோரர் அந்த திமோ வர்னர்லாம் வந்தான், வந்து அப்படியே காணாம போயிட்டான்.
ஆமா,
ஹாவர்ட்ஸ் வந்தான், லைக் அவர் அவர் வந்து
ஜேடனை விட்டுறாதீங்க, ஜேடன் சான்சோ.
அவருக்கு பின்னாடி தனியா ஒரு டாபிக் இருக்குது, அவ கடைசியில பேசுவோம் அவரை பத்தி.
அவர்லாம் எக்ஸ்ட்ரீம். ஸோ இன்டர்மீடியட்னு பார்த்தா ஹாவர்ட்ஸ் வந்து சொல்லலாம் ஒரு அப் அண்ட் டவுன். எனக்கு ஆனால் எக்கிடெக்கே வந்து தெரியல, நைன்டி ஃபைவ் மில்லியன் கொடுத்துருக்காங்க. ஐன்ட்ராக்ட் ஃப்ராங்க்ஃபுட் வந்து காசு கறக்குறதுல மன்னர்கள். ஸோ அந்த விஷயத்துல அவங்க அவங்களுக்கு இது க்ளீன் வின். ஸோ அவன் எப்படி எவால்வ் ஆவான் அப்படின்றது வந்து we have to only see.
யா,
இந்த சீசன் போனால் தான் தெரியும்.
பட் அவன் மார்க்கெட் வேல்யூ வந்து நைன்டி ஃபைவ் மில்லியனே இல்லை. எப்படி வந்து வித்தானுங்க, எப்படி உனக்கு மண்டைய கழுவுனானுங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது.
ஆமா, எஸ் தான் ஐன்ட்ராக்டோட ஸ்ட்ராட்டஜி அதான். அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வர ஸ்ட்ரைக்கர்ஸ் அவங்க மேக்சிமம் காசுக்கு தான் வந்து விற்பாங்க.
ஆமா.
ஸோ இதுல வந்து இந்த ஐசக் சுச்சுவேஷனும் வந்து இருக்குல்ல. ஸோ எக்கிடேக்கு நியூ காசலும் வந்து வந்தாங்க. ஸோ ஒரு நியூ காசல் ஐசக்கோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக இல்லை, ஒரு செகண்ட் ஸ்ட்ரைக்கராக அவனை வந்து வாங்க பாத் வாங்குறது தான் அவங்களோட மெயின் எய்மே. ஆனால் பொட்டன்ஷியலி இப்போ ஐசக் லிவர்பூல் போகிற மாதிரி இருக்கு. ஸோ இதனால வந்து இது ஒரு டாமினோ மாதிரி வரும்னு நினச்சா பார்த்தா லிவர்பூல்ல இவனையும் வாங்கிட்டானுங்க.
Yeah yeah I think probably because of Diogo Jota, rest in peace, அவர் திடீர்னு போனனால they had to buy extra ஸ்ட்ரைக்கர்னால probably அது கூட ஒரு ரீசன் இருந்திருக்கலாம் ட்ரிகர் பண்ணுறது.
so ஆமாம், S, plus Luis Diaz Diaz வந்து போகிறான்ல, அவன்
Correct.
Yeah.
Bayern Munich போகிறான். So Technically ரெண்டு ஃபார்வர்ட்ஸ் வந்து out.
Yeah.
Chiesa will also be out. So அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரைக்கர் வந்து தேவை. அநேகமாக டார்வின் நியூனஸையும் அடிச்சு சொத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆல்மோஸ்ட் ஒரு சாலாவை தவிர ஒரு அட்டாக்கிங் லைன் ஓவர்ஹாலில் Kerkez from Bournemouth is also another exciting transfer.
Yes.
It will be interesting to see. He'll give Robertson a run for his money. So எப்படி இந்த சிஸ்டமில் ஃபிட் ஆகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
Yes.
பட் மோஸ்ட்லி வந்து ஒரு I think main marquee signings வந்து have come from a German league, Dinesh சொன்ன மாதிரி.
ஆமாம்.
அண்ட் லாஸ்ட் சீசன் வந்து they did not have a hype, right? So இவனுங்க வந்து சீசன்லாம் ஜெயிச்சு இந்த டைட்டில் தான் ஜெயிப்பானுங்கன்னு சொல்லிலாம் வந்து nobody expected them. But having done that and with these, என்ன சொல்றது, almost two hundred million euro transfers, ஒரு ப்ரெஷர் அடிஷ்னலாக இருக்குமா for Liverpool to perform this season?
For sure இருக்கும், because last season வந்துட்டு unexpected, but they won. So இந்த சீசன் வந்துட்டு there is heavy expectation on Liverpool to continue that and go on for another title. அப்படி இருக்கும்போது we already spoke last season நிறைய தடவை தட் இந்த ஸ்குவாட் வந்துட்டு is not what the squad probably the manager wants. ஏன்னா he just join, அவனுக்கு அவ்வளோ மணி கொடுக்கல. கடைசியில் ஜாயின் பண்ணது கியேசா மட்டும்தான். ஸோ நம்ம பேசும்போதே நம்ம இந்த ஸ்குவாட் ஜெயிக்குமா, இது பண்ணுமான்னு தான் பேசிகிட்டு இருந்தோம். அண்ட் we said almost ஒரு டூ டு த்ரீ விண்டோஸ் எடுப்பாங்க to re establish the squad அப்படின்னு. I think he has done a good job so far in buying attackers. Defensive சைடில் வந்துட்டு I am not sure. Van Dijk, Joe Gomez, அப்புறம் கொனாட்டே, இவங்கள வச்சு it's going to be tricky அப்படின்னு எனக்கு தோணுது. That's the only part where I feel Liverpool might struggle, but expectation is hundred percent there to win the title again.
ஒரு topic that we did not cover because நம்ம ஒரு வெக்கேஷன் பிரேக்ல இருந்ததுனால, Trent Alexander Arnold leaving Liverpool to Real Madrid, right?
Yeah.
How big of an impact will that exit be? அதாவது நம்மால் வந்து was not even not just a defensive player, right? He also created a lot of chances. நம்மால் வந்து நிறைய க்ரூஷியல் கோல்ஸும் அசிஸ்டும் வந்து உண்டாக்கி கொடுத்துருக்கான் லிவர்பூல் last season. So how big of a miss will he be?
In terms of quality கண்டிப்பாக corners, free kicks, assist, so இந்த விஷயத்தில் வந்து கண்டிப்பாக ட்ரெண்ட்டை மிஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Wirtz is a creative player. ஆனால் டிஃபென்ஸில் mostly Frimpong will offer better than Trent அப்படின்னு எனக்கு தோணுது.
Potential ins and outs, is there anybody that we need to watch out for? எவனாவது வந்து ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி மாதிரி கொடுக்க போறானா லிவர்பூலுக்கு, இல்லை ஒரு சர்ப்ரைஸ் எக்ஸிட் மாதிரி ஏதாச்சும் நடக்க போதா லிவர்பூலுக்கு? What you guys think?
So என்ட்ரின்னு பார்த்தா ஐசக் தான். Isak is very likely to join. So எவ்வளோ காசுக்கு ஜாயின் பண்ணுவான் அப்படின்றது மட்டும்தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நியூ காசில் எவ்வளோ காசை கறப்பாங்க, நூற்றி இருபதா, நூற்றம்பதா, நூற்றி எழுபதா? So at the end I think that will be the number. And அவன் வந்து லிவர்பூல் தான் ஜாயின் பண்ணுன்னு சொல்லியிருக்கான் போல. So which will which eventually means அவன் கண்டிப்பாக வந்து மூவ் பண்ணுவான் தான் தோணுது.
I think if that happens, it will be one of the most expensive transfer uh, business of Liverpool.
Yeah.
I think almost ஒரு டூ ஹண்ட்ரடுக்கு மேலே போயிருச்சுன்னு நினைக்கிறேன் அவங்களோட நெட் ஸ்பெண்ட்.
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ வெறும் ஸ்பெண்டிங் மட்டும் எடுத்தால் இது வரைக்கும் three naught eight million euros spend பண்ணியிருக்காங்க. ஸோ இவனை ஐசக் மேபி ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மோஸ்ட்லி விர்ட்ஸை மேட்ச் பண்ண ஸ்டா பாசிபிலிட்டி இருக்குது. Which means ஒரு four hundred and twenty four thirty million euro spending வந்து will be like a second all time spending record. First யாருன்னு நீங்கள் கேட்டோன்னா அஃப்கோர்ஸ் நம்ம செல்சி தான். ஃபேண்டசி பிரீமியர் லீக் ஒரு டைட்டில் வின்னிங் டீமோட biggest spending window. I think வந்து எந்த டைட்டில் ஜெயிச்ச டீமுமே இவ்வளோ வந்து ஸ்பெண்ட் பண்ணது கிடையாது. So that is a very very notable point. Chelsea வந்து ஒரு ரீபில்டிங் ஃபேஸில் four hundred and sixty million spend பண்ணாங்க.
பார்ப்போம். I think
Yeah, and I think uh, Luis Diaz போயிட்டான்னா I think there should be another left winger also should come in. And uh, because அவங்க டீம்ல லெஃப்ட் விங்கர்ஸ்ன்னு பார்த்தா I think probably Chiesa can play, but Chiesa depend பண்ணி போவாங்களா தெரில. So probably we could expect one more winger to come in.
Chiesa will leave. So currently left விங்கில் வந்து இவன் மட்டும்தான் இருக்கான். அவன் பேர் என்னது, கேப் கேப்கோ
கேக்போ.
Gakpo, yeah.
எனக்கு என்ன தோணுதுன்னா, like just from giving a verdict point of வியூவில் நிறைய பேர் வந்து they are coming in new and also from another league. So அவ்வளோ ஈஸியாக அடாப்ட் ஆக மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. பட் தெரில, முந்நூறு மில்லியன் கொடுத்துருக்காரு ஸ்லாட். ஸ்லாட் மாமாவோட ஸ்லாட் மிஷின் ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது தான் தெரியும் இன்னும் ரெண்டு வாரத்தில்.
Yeah.
Let's wait and watch.
But see, இப்போ ரீசென்ட்லி பார்த்தோன்னா there have people who have come from Germany who have performed. Marmoush, Haaland, so have Havertz, சரி போய் தொலைங்க ஆர்சனல் ஃபேன்ஸ்.
Havertz.
ஸோ இந்த மாதிரி சில பிளேயர்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது people are looking at Germany, okay இவங்க can adapt அப்படின்னு இருக்கு. பட் தினேஷ் சொன்ன மாதிரி not everybody has also adapted. So we will see. They have இப்போ வந்து அலிசன் அண்ட் மாமார்டாஷ்விலி. ஸோ ரெண்டு பேருமே வந்து top class who can start in a big team right away. So will there be some exit from one of them or what do you think? திரும்ப மாமார்டாஷ்விலியை திரும்ப லோன் அனுப்பிடுவாங்கன்னு நினைக்கிறியா?
அப்படின்னு தான் தோணுது.
பட் ஆனால் who will be number two? கெலஹரும் போயிட்டான்ல.
கெலர் போயிட்டான். ஆமா, கெலர் ஏன் வித்தாங்கன்னு தெரியல.
ம்
That's very surprising.
அவன் எவ்வளோ நாள் தான் அவனும் நம்பர் டூவாக இருப்பான். இதுதான் நம்மளோட transfer season review and Premier League season preview.